காப்பீட்டு பணத்திற்காக தன் மரணத்தை போலியாக அரங்கேற்றிய மும்பை ஆடவர், அப்பாவி நபர் கொலை. அமெரிக்க வான்படை ஜெட்டில் இருந்து தப்பித்த ஜெட் ப்ளூ விமானம் வானில் மயிரிழையில் தவிர்க்கப்பட்ட பெரும் விபத்து. கோத்தாக்கினாபாலுவில் உள்ள வணிக வளாகத்தில் தலைக்கவசத்தால் சிறுவர்களை தாக்கிய ஆடவன் கைது. கோலலங்காட்டில் கைத்தொலைபேசி விழுந்ததால் அதனை தடுக்க முயன்றபோது போர்ஷே கார் கவிழ்ந்தது. ஜாலான் குச்சாய் லமாவில் விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மரணம். மலாக்காவில் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முறையாகவும் மற்றும் வெளிப்படைத்தன்மையாகவும் இருக்கும் என போலீஸ் தனக்கு உறுதியளித்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். கடந்த மாதம் மலாக்கா போலீஸ் மூன்று ஆடவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான புக்கிட் அமானின் விசாரணை அறிக்கை சட்டத்துறை தலைவரின் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இன்று அன்வார் மேலவையில் கூறினார். இந்த விவகாரத்தில் எந்த ஒரு தவறு நடந்திருந்தால் அது சகித்துக் கொள்ளப்படாது என மேலவையில் செனட்டர் அமீர் கசாலி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது பிரதமர் இத்தகவலை வெளியிட்டார். அதேவேளையில் தங்கள் கடமைகளை செய்வதில் எல்லை மீறும் போலீஸ் துறையினருக்கும் புறக்கணிக்கக்கூடாத குற்றவாளிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பொருத்தமான பலத்தை பயன்படுத்துபவர்களுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதனால்தான் போலீஸ்காரர்கள் தங்கள் பொறுப்புகளை சட்டத்தின்படி நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அன்வார் சுட்டிக்காட்டினார். அதிகாரிகள் செய்யும் எந்த ஒரு தவறான நடவடிக்கைகளையும் நடத்தையையும் புகார் அளிக்க பொதுமக்கள் சுயேட்சை போலீஸ் ஆணையம் மற்றும் அமலாக்க மேற்பார்வை அமைப்புகளை அணுகலாம் என்றும் அன்வார் கூறினார்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to putt.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
நேற்று சபா கொத்தாக்கினாபாலுவில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் குழந்தைகள் சிலரை தலைக்கவசத்தால் அடித்து காலால் உதைத்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதைத் தொடர்ந்து போலீசார் சம்பந்தப்பட்ட ஆடவனை கைது செய்துள்ளனர். குழந்தைகளுக்கு காயம் ஏற்படுத்தும் நோக்கில் அவர்களை அடித்து துன்புறுத்தியதாக வந்த புகாரின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காசிமுடா மாவட்ட காவல்துறை தலைவர் தெரிவித்தார். குற்றவாளி வேண்டுமென்றே காயம் ஏற்படுத்தும் நோக்கில் ஆபத்தான ஆயுதத்தை பயன்படுத்தியதால் போலீசார் இந்த வழக்கை குற்றவியல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் இச்சம்பவம் தொடர்பான தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் கூடுதல் தகவல் அறிந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தை அணுக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
டிசம்பர் எட்டாம் தேதி கோலாலம்பூர் ஜலான் கூச்சாய்லாமாவில் நடந்த ஒரு விபத்தில் இருபத்தைந்து வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மரணமடைந்தது தொடர்பில் வைரலான வீடியோவை போலீசார் உறுதிப்படுத்தினர். மேலும் இந்த சம்பவத்தை காட்டும் டேஷ்போர்ட் கேமரா வீடியோ டிக்டாக் தளத்தில் பரப்பப்பட்டதாக தகவல் கிடைத்ததாகவும் கோலாலம்பூர் போக்குவரத்து விசாரணை மற்றும் அமலாக்கத்துறை தலைவர் துணை கமிஷனர் முகமது ஜம்சுரி முகமது இசா தெரிவித்தார். அதிகாலை பன்னிரண்டு முப்பது மணியளவில் Honda R S one fifty motor சைக்கிளை ஓட்டி சென்ற பாதிக்கப்பட்டவர் ஒரு வளைவில் சென்று கொண்டிருந்த போது ஸ்ரீபத்தாலிங் திசையில் இருந்து வந்த முப்பத்தி எட்டு வயது நபர் ஓட்டி வந்த ஒண்டா சிட்டி கார் மோதியதில் இந்த சம்பவம் நடந்ததாக நம்பப்படுகிறது. அந்த நபருக்கு தலையில் கடுமையாக காயம் ஏற்பட்டதால் கோலாலம்பூர் சான்சலர் துவாங்கு முரிஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை மணி ஏழு பதினொன்றுக்கு அவர் இறந்துவிட்டது உறுதிப்படுத்தப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலலங்காட் ஜலான் சுங்கை ரம்பாயில் ஒரு போர்ஷே பனமேரா கார் ஓட்டுநர் தனது கைத்தொலைபேசியை எடுத்தபோது அது இருக்கைக்கு அடியில் விழுந்ததால் அதனை எடுக்க முயன்றபோது அக்கார் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து பின்னர் கால்வாய் ஓரத்தில் நின்றது. பிற்பகல் மணி மூன்று இருபது அளவில் நாற்பது வயதுடைய உள்நாட்டு ஆடவர் ஷாலாமில் இருந்து ஜிஞ்சாரும் நோக்கி தனது போர்ஷே பனமேரா காரை ஓட்டி சென்றபோது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கோலலங்காட் போலீஸ் தலைவர் முகமது அக்மால் ரிசால் ரட்ஜி தெரிவித்தார். கூகுள் மேப் செயலியை திறக்க அந்த நபர் பயன்படுத்திய கைத்தொலைபேசி இருக்கைக்கு அடியில் விழுந்ததால் அதனை அவர் எடுக்க முயன்றபோது இச்சம்பவம் நிகழ்ந்தது. ஓட்டுநருக்கு செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் இருந்த போதிலும் அவர் எவ்வித காயத்திற்கும் உள்ளாகவில்லை. எனினும் இந்த விவகாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் பிரிவு நாற்பத்து மூன்று ஒன்றின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாக அக்மால் ரிசால் தெரிவித்தார்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
நியூயார்க்கிற்கு சென்று கொண்டிருந்த ஜெட் ப்ளூ விமானம் வெனிசுவேலா கடற்கரைக்கருகில் பறந்து கொண்டிருந்த போது அமெரிக்க வான்படை ஜெட்டுடன் வானில் மோதும் அபாய நிலை ஏற்பட்டது. அச்சமயத்தில் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் பெரும் வான் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. குராக்கோவில் இருந்து புறப்பட்ட ஜெட் ப்ளூ விமானம் கடற்கரைக்கு அருகில் பறந்து கொண்டிருந்த போது ஒரு அமெரிக்க வான்படை ஜெட் திடீரென அதே உயரத்தில் மிகவும் அருகில் வந்துள்ளது. அந்த வான்படை ஜெட் தன்னை அடையாளம் காண உதவும் கருவியை இயக்காமல் இருந்ததாக ஜெட் ப்ளூ விமானி கூறினார். இதனால் இரு விமானங்களும் வானில் மோதும் அளவுக்கு நெருக்கமாக சென்றதாக அவர் தெரிவித்தார். பின்னர் அந்த வான்படை ஜெட் வெனிசுவேலாவின் வான்வெளிக்குள் பறந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஜெட் ப்ளூ நிறுவனம் பயணிகளின் பாதுகாப்பே முதன்மை எனவும் இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்து விசாரணையில் ஒத்துழைப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்தியா மும்பையில் தனது மரணத்தை போலியாக அரங்கேற்றும் நோக்கில் இன்னோர் அப்பாவி நபரை ஆடவர் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கிக் கடன் வசூல் முகவராக பணியாற்றிய கணேஷ் சவான் என்பவர் தனது வீட்டுக் கடனை முழுவதுமாக அடைத்துவிட எண்ணியுள்ளார். ஆனால் அந்த அளவுக்கு பணமில்லாத காரணத்தால் காப்பீட்டுத் தொகையாக ஒரு கோடி ரூபாய் பெறுவதற்காக தன்னை இறந்ததாக காட்ட அவர் திட்டமிட்டார். இதற்காக மதுபோதையில் வழிப்போக்கராக சென்ற ஒருவருக்கு வலிய சென்று லிப்ட் கொடுத்து அவரை காரின் உள்ளே கட்டி போட்டு பின்னர் காரையே தீ வைத்து எரித்த கொடூரம் விசாரணையில் அம்பலமானது. எரிந்த உடல் கணேஷ் சவானுடையது என முதலில் நினைத்த போலீசாருக்கு அதற்கடுத்து வந்த தகவல்கள் சந்தேகத்தை ஏற்படுத்தின. இதனால் அவரின் வாழ்க்கை குறித்து தீவிரமாக துப்பு துலக்கிய போலீஸ் அவரின் காதலியை கண்டுபிடித்து துருவி துருவி விசாரித்தது. அப்போதுதான் அந்த கார் தீ விபத்துக்கு பிறகும் கணேஷ் தனது காதலிக்கு வேறு கைபேசியில் அனுப்பிய குறுஞ்செய்திகள் மூலம் உயிருடன் இருக்கும் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கொலை குற்றச்சாட்டில் கணேஷ் கைது செய்யப்பட்டு மேல் விசாரணை நடைபெற்று வருகிறது.